ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 20,000 ரூபா சம்பளத்தில் வந்து எப்படி வந்து நம்ம பணம் நகையெல்லாம் சேமித்து ப்ளஸ் கடனையும் அடைக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே நம்ம வந்து பட்ஜெட் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். அந்த பட்ஜெட் போடும்போது என்னெல்லாம் நம்ம மனசில் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தேவை என்ன, அதாவது நம்மளோட அத்தியாவசிய தேவை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா தேவைக்கும் ஆசைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. நம்ம ஆசைப்பட்டு வாங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கடனாளியாகவே தான் இருப்போம். நமக்கு என்ன தேவை, நம்மளோட வருமானம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா பிளான் பண்ணி அதுக்கேற்றாப்புல நம்ம செலவு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து கடனை வந்து தவிர்த்துக்கலாம். ப்ளஸ் சேமிப்பையும் அதிகரிக்க முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா, கடன் தான் கிடைக்கிது, அதாவது இன்ஸ்டால்மெண்ட்டுமே நமக்கு கடன் தான். ஏன்னா நம்ம அதை மாதம் மாதம் திரும்ப செலுத்துகிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கடன் கிடைக்கிது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா, அதிகமாக வந்து கடன் வந்து வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னா யாருமே வந்து நமக்கு சும்மா தர மாட்டாங்க. ஸோ அந்த கடனுக்காக ஒரு இன்ட்ரெஸ்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ நம்ம அதிகமாக வாங்கும்போது நம்ம சம்பாதிக்கக்கூடிய அமௌண்ட்டு, நம்ம சேமிக்கக்கூடிய அமௌண்ட் எல்லாமே வந்து தேவையில்லாத வட்டிகளில் வந்து வேஸ்ட்டாக போயிடும். ஸோ நம்ம தேவையில்லாமல் கடன்கள் அதிகமாக வாங்குறத வந்து தவிர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா, நம்மளோட சேமிப்பை வந்து இப்போ 20,000 ரூபா அப்படிங்கிறத 50-50 நான் வந்து பிரிச்சிருக்கேன். ஒரு 50,000 வந்து நம்மளோட சேமிப்புக்கும் கடனுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டு, மிச்சம் இருக்க 50,000 நம்மளுடைய கடன் செலவு, அதாவது மிச்சம் இருக்கிற 50% வந்து நம்மளோட குடும்ப செலவுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம பண்ணோம் அப்படின்னா நமக்கு இது பண்ணலாம். இப்போ 10,000 ரூபாயில் வந்து என்னென்ன குடும்ப செலவுகள் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எழுதியிருக்கேன். இப்போ ஒரு வாடகை வீடாக இருக்காங்க அப்படிங்கிறப்ப நமக்கு ஒரு 3-4,000லேருந்து 3,500 ரூபா நான் வந்து 3,500 ரூபா கணக்கு பண்ணியிருக்கேன். மல்லிகை அப்படிங்கிறது 1,500 ரூபா, கேஸ் ஒரு மாதத்துக்கு 480, இபி வந்து 250, மொபைல் வந்து 250 ரூபா, இது ரீசார்ஜ், பெட்ரோலு. இப்போ வந்து நீங்கள் நம்ம வாடகை வீட்டில் இருக்கோம், அதே வந்து அப்பார்ட்மெண்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த வாட்டருக்குன்னு தனியாக அமௌண்ட் வாங்குவாங்க. டிவி சார்ஜு, ஒரு எமர்ஜென்சிக்குன்னு ஒரு ஃபண்டு, மில்க்கு, நான்வெஜ்ஜு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு மந்த்துக்கு நமக்கு தேவையான எல்லாத்துக்குமே வந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட், அதாவது ஒரு குத்துமதிப்பாக போட்டிருக்கேன். சப்போஸ் வந்து இது வாடகை வீடு இல்லை சொந்த வீடு அப்படின்னா இந்த அமௌண்ட்டுமே உங்களுக்கு சேவிங்ஸ் ஆகும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல ஒரு சின்ன ஒரு ஐடியாக்காக, ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து நான் எழுதியிருக்கேன். ஒரு 10,000 ரூபாக்குள்ளார நம்ம இவ்வளோ செலவுகளே அடக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட நமக்கு எவ்வளோ சேவ் ஆகுது அப்படின்னா அந்த 10,000லேயே ஒரு 620 ரூபா நமக்கு வந்து சேவ் ஆகுது. இந்த மாதிரி சேவ் பண்ணி நமக்கு என்ன முக்கியமாக தேவை அப்படிங்கிறத பிளான் பண்ணி நம்ம பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து மிச்சம் இருக்க அந்த 50% வந்து நம்ம சேமிக்கிறது அப்படின்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதாவது நம்மளுடைய சேமிப்பு ப்ளஸ் கடன். இப்போ வந்து இது வந்து நம்மளை பொறுத்தது தான். உங்களுக்கு சேமிப்பு, அதாவது கடன் அதிகமாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். கடன் அதிகமாக இருந்தது அப்படின்னா கடனுக்கான அமௌண்ட் வந்து அதிகமாக செலுத்துறதுக்காக மாதிரி பிளான் பண்ணிக்கணும். எப்பயுமே வந்து கடனை அடைச்சிட்டு தான் சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ளேயே நம்ம வரணும். அப்போ தான் நமக்கு இதாக இருக்கும். ஆனால் சேமிப்பு அப்படிங்கிறது ஒரு 5% நம்ம வச்சுருக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா அப்படி பண்ணலை அப்படின்னா ஒரு ஒரு கண்டிப்பாக ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படி ஒரு கடனோ இல்லை ஏதோ வேறு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கான ஒரு கண்டிப்பான ஒரு டைமிங் இருக்கும், டைம் பீரியடு.
அதுக்குள்ளார நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நம்ம மறந்துடுவோம். ஸோ அதனால் வந்து என்னதான் கடன் இருந்தாலும் ஒரு ஒரு எவ்வளோ குறைவாக நம்மளால் சேமிக்க முடியுமோ அவ்வளோ குறைவாக வந்து சேமிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த கண்டிப்பாக பண்ணுங்க. இல்லை அப்படின்னா அதை ஒரு நாளடைவில் நம்ம மறந்தேருவோம். அதுக்காக தான் சொல்கிறேன். மிச்சம் இருக்க 50% அப்படிங்கிறதுல நமக்கு இன்னொரு 10,000 ரூபா வரும். இதில் வந்து நம்மளோட இதுதான் 10ஆ 20%ஆ 30%ஆ நம்மளோட சேவிங்ஸு அப்படிங்கிறது நம்மளோட விருப்பம் தான். இப்போ ஒரு சேமிப்பு அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு கடன் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத ஒரு 10%ஓ இல்லை 5%ஓ நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் 10% அப்படிங்கிறதுல 1000 ருபீஸு. இதை நம்ம எதில் வேணாலும் நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஜுவல்லாக இருக்கலாம், மணியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது உங்களுக்கு தேவையான வேறு நீடர்ஸ் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எதில் வேணால் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். மிச்சம் இருக்க 9000, அதாவது 9,000 ரூபாயை வந்து நம்மளோட கடனை அடைக்கிறதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஒரு 9000 பர் மந்த் அப்படிங்கையில ஒரு 12 மாதம் நம்ம பண்ணும்போது 1,08,000 ரூபா வந்துட்டு நமக்கு வரும். ஸோ நம்ம வட்டியும் முதலுமா நம்ம கடன் அடைஞ்சிரும். இது வந்து நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களோட தேவைக்கு ஏற்ப நீங்கள் வந்து மாற்றி வந்து அமைச்சிக்கலாம். வந்து ஒரு ஒரு ஃபார் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இல்லை உங்களுக்கு ஒரு அதிகமாக கடன் இருக்குது அப்படிங்கையில மொத்தமாக அந்த 10,000 கட்டுறீங்க அப்படின்னாலும் 1,20,000 ரூபா வந்து கட்டலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு சேமிப்பை வந்து கைவிட்டுறவே விட்டுறாதீங்க. கண்டிப்பாக வந்து குறைந்த வருமானமாக இருந்தாலும் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னா அதிகமான அமௌண்ட் வந்து சேமிக்க முடியும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோக்கு நம்ம Shiknisha சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் tata bye from Shiknisha. Thanks for வாட்சிங்.